உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J.Sundarapandi சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு வித்தியாசமான முறையில நம்ம கோவில் வழிபாடுகள், உங்களுடைய ராசிக்கான கோவில் வழிபாடு, தற்போது உள்ள கிரக அமைப்புகள் இருக்கு பாத்தீங்களா? நம்மளுடைய சனி பகவான், குரு பகவான், அதே போல ராகு கேது பகவான்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற தாக்கங்கள், மிகப்பெரிய போராட்டங்கள், இதெல்லாம் கடந்து வருவதற்கு உங்களுடைய ராசிக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வழிபாடை நீங்க தெளிவா முழுமையாக வீடியோ பார்க்கும் பொழுது, நான் சொல்ற வழிபாடை நீங்க மனசார செய்யும் பொழுது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களையும் நீங்க சந்திக்க போறது நிதர்சனமான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தன்னுடைய பாசம், அன்பு, உயிர், மூச்சு என்ற அத்தனை விஷயங்களையும் பிறருக்காக அர்ப்பணித்து விட்டு தனக்காக தன்னுடைய வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த என் அருமை கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட, ஒளிமயமான ஒரு சூழ்நிலை உருவாக என்ன வழிபாடு செஞ்சா ஏற்றம் உண்டு? இந்த கோச்சார கிரகங்களான நிழல் கிரகமான கேது பகவான் இரண்டாம் இடத்திலும், ராகு பகவான் எட்டாம் இடத்திலும், மற்றும் எட்டாம் இடத்ததிபதியான சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலும், அதுக்கடுத்தபடியாக சுப கிரகம் என்று கருதப்படுகின்ற குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து சில விஷயங்களில் பல தாக்கங்களை கொடுக்க காத்திருக்கின்றன. அந்த தாக்க தாக்கத்திலிருந்து உங்களை நீங்கள் விடுபட்டு கொள்ள வேண்டும் என விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வழிபாடு ஸ்தலத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வழிபாடானது இப்ப மட்டும் கிடையாதுங்க. கடகராசிக்காரங்க எப்பெல்லாம் தன்னை உருவாக்கி கொள்ள வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற சில சிக்கல்களையும் சில பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும், எங்க போனாலும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரமும் உங்களுக்கான உண்மையான அன்பும் கிடைக்க வேண்டும் என நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா, சுயநலமே இல்லாத உங்களுக்காக பொதுநலமாக கொடுக்கிற ஒரு அற்புதமான கோவில் வழிபாடை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வழிபாடு நீங்க செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அப்படி என்ன வழிபாடு? வழிபாடு வழிபாடு தான் சொல்றீங்க தவிர வழிபாடு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிங்களே அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? மற்றவங்கள மாதிரி நாங்களாம் ஏமாத்த மாட்டேங்க.
சரியா? நமக்கு வந்து என்னன்னா ரியாலிட்டி வேணும். ஒரு விஷயம் நம்ம எடுக்கோம்னா இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு அந்த உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் நம்ம அதை எடுத்து சொல்ல முடியும். அப்ப நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வழிபாடை சொல்லும் பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்க இந்த வழிபாடை மனதார செய்யும் பொழுது உங்களுக்கு அத்தனை விதமான பாக்கியங்களும் உறுதியா கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. என்ன வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கற்கடேஸ்வரர் கோவில்னு சொல்லி கோவில் இருக்கு. இந்த கோவில்ல போய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மனசார போய் வழிபாடு செய்யணும். இந்த கோவிலுடைய முழு விவரங்கள், இந்த கோவில்ல உள்ள மிகப்பெரிய முக்கியமான விஷயங்கள், ஏன்னா சாதாரண கிடையாதுங்க. அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அற்புதமான செயல்பாடுகள்லாம் நடந்திருக்கு. நம்ம நண்டு இருக்கு பாத்தீங்கன்னா, நண்டு நண்டு வந்து ஒரு பூஜை செய்து வழிபாடு செய்து தன்னுடைய பாவ விமர்சனம் பெற்ற ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுடைய வரலாறு மற்றும் இந்த கோவிலுடைய இடம் எங்க இருக்கு, எல்லா விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கடகராசி என்பர்கள் உறுதியா அந்த கோயிலுக்கு போங்க. அது போறதுக்கான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படும் பொழுது நம்மளுடைய யூடியூப் சேனல்ல கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. கோயிலுக்கு நான் போகணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு கோயிலை பத்தி விவரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸா கேட்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சில நபர்கள் கீழே கமெண்ட்ஸ் கொடுக்க விரும்பலைனாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. இந்த ரெண்டுல நீங்க எந்த விஷயங்களை பண்ணாலும் சரி, உங்களுடைய பேரு, நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க, எந்த மாவட்டத்திலிருந்து பேசுறீங்க, இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் எங்களுக்கு போதும். நீங்க அனுப்புனீங்கன்னா இந்த கோவிலுடைய முக்கியமான விஷயங்கள், இந்த கோவிலுக்கு என்ன கிழ என்ன கிழமையில போய் நீங்க வழிபாடு செய்யணும், அப்படி வழிபாடு செய்யற முறைகள் எல்லா விவரமும் உங்களுக்கு துல்லியமா எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். நான் தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண போறேன். இந்த வட்டம் நான் தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண போறேன். தயவு செய்து நீங்க மறக்காம இந்த கோயிலுக்கு போங்க. நம்மளுடைய கிரகங்கள் பலவிதமான தாக்கங்களை கொடுத்தாலும் பலவிதமான இன்னல்களை கொடுத்தாலும் இந்த வழிபாடு உங்களை ஊக்கப்படுத்தும், உங்களை உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் என்பது உண்மை. அப்ப இந்த கோவில்ல உள்ள தெய்வம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், இந்த கோவில்ல உள்ள விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது நீங்க கீழே கமெண்ட்ஸ் கொடுக்கும்போது கட்டாயமா தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரி, இந்த கோயிலுக்கு நாங்க வழிபாடு செஞ்சிடறோம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். இதை தவிர்த்து எங்களுக்கு பொதுவாக வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் எந்த தெய்வத்தை நாங்கள் பிடிச்சு கொள்ள வேண்டும்? எந்த தெய்வத்தை நாங்கள் மனசார பிடிச்சு கொள்ளும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய முத்து மாரியம்மனை போய் வழிபாடு செய்யுங்க. நீங்க முத்து மாரியம்மனை வழிபாடு செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய முத்து முத்தாக வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கும். வாரத்துக்கு ஒரு முறை நீங்க என்ன கிழமை போனாலும் சரி, தாய் உங்களுக்கு ரெடியா ஆசீர்வாதம் பண்ண ரெடியா இருப்பாங்க. முத்துமாரி முத்துமாரியம்மனுடைய ஒரு மிகப்பெரிய அற்புதமான சக்தி கடகராசியில உணர்ந்தவங்க கட்டாயமா கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க. முத்துமாரியம்மனுடைய அற்புதம் இந்த கலியுகத்தில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. அப்ப நீங்க வந்து முத்துமாரியம்மனை போய் மனசார வழிபாடு செய்யுங்க. போகும்போது வந்து பாத்தீங்கன்னா வெறுங்கையோட போகாதீங்க. அம்மனுக்கு அபிஷேகத்துக்குரிய மஞ்சள், குங்குமம், பன்னீர் இந்த மூன்று மட்டும் வாங்கிட்டு போங்க. ரொம்பலாம் செலவு கிடையாது. மஞ்சள், குங்குமம், பன்னீர் இந்த மூணையும் வாங்கிட்டு போய் நீங்க அம்மன் பாதத்தை வச்சு ஐயர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ண சொல்லிட்டு அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வாங்க. அவங்க அந்த அம்மனுக்கு அதை பயன்படுத்தும் பொழுது எப்படி பன்னீர் வந்து மிகப்பெரிய ஒரு வாசத்தை கொடுக்குமோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் முத்துமாரி முத்துமாரியம்மனுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான சக்தியின் மூலமாக நீங்க உறுதியாக பெற முடியுங்கிறது நிதர்சனமான உண்மை. மேலும் நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, ஒரு பக்கம் வழிபாடு, ஒரு பக்கம் என்ன செய்யறோம், வழிபாடை தெளிவா சொல்லிட்டோம். இது பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்றாங்க, நம்ம யாருக்குமே தீங்கு நினைக்காம இருப்பதே நமக்கான ஒரு எனர்ஜி. யாருக்குமே கெட்டது பண்ணாம இருக்கிறது நம்மளுடைய எனர்ஜியை இன்னும் கொஞ்சம் அதிகரிப்படுத்தும். இன்னொரு விஷயம், எங்கேயுமே வந்து வாண்டடா போய் நம்ம பேசக்கூடாதுங்க. நம்ம போய் எங்கேயுமே போய் நம்ம வாண்டடா அறிவுரை சொல்றோம் அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி முயற்சி எடுத்தோமாதான் நம்மளுடைய வாழ்க்கையில பல பிரச்சனை வருது, பல போராட்டங்கள் வருது. அப்ப எப்ப நம்ம பேச்சை குறைச்சிக்கிறோமோ, எப்ப தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை நம்ம வந்து நிறுத்துறோமோ, மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவதை நிறுத்துறோமோ, அப்ப நம்மளுடைய கர்மாவானது படிப்படியாக குறையும். எப்போ ஒரு கர்மானா என்ன அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம்ல, எல்லாரும் கர்மா கர்மாங்க, என்னங்க அந்த கர்மா அப்படின்னா, நாம் நல்வினை செய்யும் பொழுது, நல்ல விஷயங்கள் செய்யும் போது நமக்கும் நம்மளுடைய சன்னதிக்கும் நல்ல மாற்றங்களை நம்ம கர்மா ஏற்படுத்தி தரும். நம்ம தீவினை செய்யும் பொழுது, பல நபர்களுக்கு துரோகம் செய்யும் பொழுது, நம்பியவர்களை நம்பிக்கை துரோகம் செய்வது, நம்ம நம்பி வந்தவர்களை ஏதாவது ஒரு குழிக்குள்ள தள்ளி விட்டு அதை பார்த்து சிரிப்பது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தீய கர்மாவை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். இது நமக்கும் பாதிப்பு, நம்மளுடைய சன்னதிக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அப்ப இதெல்லாம் செய்யாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா, இறையருள் மேலவும் நம்பிக்கை வைக்கணும். தன்னுடன் இருப்பவர்கள், அதே போல பாதிப்படைந்த நல் அதை நடுவடைந்த, அதே போல கஷ்டப்படுற முதியவர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு என்ன செய்யணும்னா, நம்மளால முடிஞ்ச உதவி, எங்க பத்து ரூபானாலும் உதவிதான், பத்து லட்சம்னாலும் உதவிதாங்க.
அவங்க உங்களுடைய பொருளாதார நிலைக்கேற்றவாறு ஒரு உதவியை நீங்க செய்யும் பட்சத்தில் இறை அருளும் மற்றும் உங்களுடைய அற்புதமான இந்த உதவிகள் மூலமாக ஏற்படுகின்ற நல்ல விஷயங்களும் உங்களை ஒரு ஊக்கப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை கரெக்டாக கடைபிடிங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம வந்து ரோட்ல ஒருத்தவங்க வந்து நம்மளோட காசு கேட்காங்கன்னா அது அவங்க கருமா. அதை கொடுக்கறதும் கொடுக்காததும் நம்மளுடைய விருப்பமா இருந்தாலும் மனசார எடுத்து கொடுத்துருங்க. திட்டம் மட்டும் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவு திட்டாதீங்க. ஏன்னா அவன் கர்மா, அவன் வந்து சாலையோரமாகவோ இல்லை ரோட்டோரமாகவோ நம்மகிட்ட வந்து கேட்க வேண்டிய கர்மா. அதை வந்து திட்டாம முடிஞ்சா அவாய்ட் பண் அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் யாரையும் திட்டாதீங்க. ஏன்னா அது மிகப்பெரிய கர்மாவை உங்களை ஏற்படுத்தும். ஸோ இவ்வளவு நேரம் நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் மிக பொறுமையாக கேட்ட என் அருமை நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.